ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், டி.ராஜேந்தர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 6 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டி.ராஜேந்தர் இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. நல்ல வசூலும் கிடைத்திருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது டி.ராஜேந்தர் இயக்கி அதிக லாபம் அள்ளித்தந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் உயிருள்ளவரை உஷா, கங்கா, நளினி, டி.ராஜேந்தர் நடித்த படம். இந்த படம் ஒரு மெகா ஹிட் படமாகும். 150 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களில் மிகவும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு நளினி அவருடைய ஸ்டைலான நடிப்பும் ஒரு காரணமாகும். இளைஞர்களை ரொம்பவும் கவர்ந்து சுண்டி இழுத்தார் நளினி. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் டி.ராஜேந்தருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து தங்கைக்கோர் கீதம், சிவகுமார், நளினி, டி.ராஜேந்தர் நடித்த படம். இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. நல்ல சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. இந்த படம் தயாரிப்பாளர் டி.ராஜேந்தருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து மைதிலி என்னை காதலி, டி.ராஜேந்தர், அமலா நடித்தது. அமலா முதன் முதலாக நடித்த படம். இந்த படமும் ஒரு மாபெரும் வெற்றி படமாகும். 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் டி.ராஜேந்தருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இந்த படத்தில்தான் அதிக செட்டிங்ஸ் போட்டு பாடல் காட்சிகளை அமைத்தார் டி.ராஜேந்தர். அடுத்து ஒரு தாயின் சபதம், டி.ராஜேந்தர், ஜெய்சங்கர், ஸ்ரீவித்யா நடித்த படம். இந்த படமும் ஒரு சூப்பர் ஹிட் படமாகும். 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் செய்தது. இது ஒரு நல்ல தரமான படமும் கூட. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் டி.ராஜேந்தருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து என் தங்கை கல்யாணி, டி.ராஜேந்தர், சுதா நடித்த படம். இந்த படம் ஒரு மெகா ஹிட் படமாகும். 200 நாட்களுக்கு மேலே சென்னையில் ஓடி வசூல் சாதனை செய்தது. பல ஊர்களில் சிறப்பாக ஓடி வசூலை குவித்தது. இந்த படம் மூலம் தயாரிப்பாளர் டி.ராஜேந்தருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து எங்க வீட்டு வேலன். இந்த படத்தில் அவருடைய மகன் சிலம்பரசனை பெரிய கேரக்டரில் நடிக்க வைத்தார் டி.ஆர். ராஜீவ், ரேகா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் 100 நாட்களை தாண்டி நன்றாக ஓடி வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தின் மூலமும் டிஆருக்கு நல்ல லாபம் கிடைத்தது.
இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.